FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா ரவீந்திரன் துரைசாமி இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நாடாளுமன்ற தேர்தல் ஒரு வழியா 5 கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு. இன்னும் 2 கட்ட தேர்தல் தான் இருக்கு. ஸோ இன்றைய நிலைப்படி பாஜகவின் பொசிஷன் என்ன, எதிர்கட்சிகளின் பொசிஷன் என்ன?
பாஜக கடந்த முறை எடுத்ததை விட அதிக சதவீத வாக்களை பெறும். மோடி லீடர்ஷிப் அதிக வாக்களை பெறும், அதிக பெர்சன்டேஜ் ஓட்ஸை பெறும். சீட்டு நிச்சயமா கடந்த முறை எடுத்த அளவுக்கான சீட்டுகளை அவங்க பெற்றுள்ளார்கள். மூன்றாவது முறை மோடி பிரதமர் ஆவார். நெஹ்ருவின் சாதனையை முறியடிப்பாரு. நெஹ்ரு சாதனைங்கிறதுலாம் பெரிய சாதனை இல்லை. நெஹ்ரு எப்படி வந்தாரு? காந்திக்கு உழைப்பு, பட்டேலுக்கு உழைப்பு, சென்னை ராஜஸ்தான்ல காமராஜ் ராஜாஜி போன்றவங்களுக்கு உழைப்பு, மௌலானா ஆசாத்துக்கு உழைப்பு, இப்படி பல காங்கிரஸ் தலைவர்கள் உழைப்பு தொடர் வெற்றியில இருந்த ஒரு கட்சி. இந்தியாவில் பல மாநிலங்கள்ல வெற்றியிலே இருந்த ஒரு கட்சி காங்கிரஸ் கட்சி. அந்த காங்கிரஸ் கட்சிக்கு, வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சிக்கு பிரதமரா நெஹ்ரு வந்தார். அவர் 3 முறை வெற்றி பெற்று பிரதமராக இருக்கும் போதே மறைந்தார். ஒரு பெரிய சாதனை அவரோட. இது நம்ம வெறுப்புல பார்க்கல. அடல்ட் பிரான்சைஸ் எல்லாத்துக்கும் வயது வந்தோருக்கு வாக்குரிமை கொடுத்த நெஹ்ரு நம்ம பாராட்டுறோம். காமராஜிக்கு பவரை மதிச்சு ஃபர்ஸ்ட் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணி கொடுத்த நெஹ்ருவை நம்ம பாராட்டுறோம். ஃபர்ஸ்ட் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணி கொடுத்தாரு. வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமைங்கிறத கொடுத்த நெஹ்ருவெல்லாம் பாராட்டுறோம். நம்ம நெஹ்ரு மேல பல விஷயங்கள்ல காஷ்மீர் பிரச்சனையில பல மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் இன்னும் நல்ல விஷயங்களை நம்ம பாராட்டுறோம். பட் நெஹ்ருக்கு வெற்றிங்கிறது வெற்றி பெற்ற ஒரு கட்சியின் வெற்றி, எதிர்ப்பு வந்து ஆர்கனைஸ் ஆகி வளராத தன்மையில பெற்ற வெற்றி. ஆனா மோடி வந்து பாஜக அத்வானியும் வாஜ்பாயும் சோனியா காந்தி அம்மையாரிடம் 2009லும் 2004லும் தோற்ற பிறகு 2014ல இந்த நாட்டின் மானத்தை, RSS மானத்தை, பாஜகவின் மானத்தை காப்பாற்ற வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அவதார மனிதராக வந்து சோனியாவை மூன்றாவது முறை வெற்றி பெற விடாமல் தடுத்து நிறுத்தியவர் மோடி. தோத்த கட்சியில் வெற்றியை கொண்டு வந்தவர் மோடி. மோடியின் வெற்றியில் தான் இன்று எத்தனை சீஃப் மினிஸ்டர்கள், எத்தனை டெப்டி சீஃப் மினிஸ்டர்கள், எத்தனை ராஜ்யசபா, எத்தனை எம்எல்ஏக்கள், அவ்வளவு மோடி 2014இல் இந்த கட்சிக்கு ஏற்படுத்தி கொடுத்த மிகப்பெரிய வெற்றி தான் காரணம். நெஹ்ருவோட ஒப்பிடும் போது நெஹ்ருவோட பெரிய ஒரு தலைவராக இன்று ஒரு கட்சிக்குள் மோடி மிளிர்ந்து நிற்கிறார், நிமிர்ந்து நிற்கிறார். 2024 வெற்றி வரும்போது தெளிவாக இந்திய மண்ணில் நெஹ்ருவை விட பெரிய தலைவர் தாமோதரதாஸ் நரேந்திர மோடி என்பது உறுதிப்படும். இதை ஜாதிய வன்மத்தில் நிறைய ஏற்றுக்கொள்ள முடியாமல் குத்துதே கொடையுதோ ஐயோ குய்யோ முய்யோ அப்பா அப்பா அந்த தீர மிதிச்ச மாதிரி பதறாங்க. சிலர் மத வெறியில பதறாங்க. எல்லாரும் சொல்லலை, எல்லா இடத்துலையுமே நியாயமான ஆட்கள் இருக்காங்க, எல்லா மதத்திலையும் எல்லா ஜாதியிலுமே இருக்கிறாங்க. அந்த மாதிரி பொறாமையிலும் காழ்ப்புணர்ச்சியிலும் மோடியை பார்ப்பவர்களை மட்டுமே நாம இங்க சொல்றோம். இப்ப நீங்க வந்து நம்மகிட்ட எதிர்பார்க்கிறது மோடிக்கு பார்லிமெண்ட் ரிசல்ட் எப்படி இருக்கும்னு ஸ்டேட் வைஸ் கூட நான் சொல்ல தயாரா இருக்கிறேன். மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் மூன்று மாநிலங்களிலும் பாஜக மோடி பிரதமராக ஆகும் போது மோடியின் ஆதரவு பெற்றவர் முதல்வராக இருப்பதுதான் இந்த மாநிலத்தின் நலனுக்கு உகந்தது என்ற பிரச்சாரத்தை முன்வைத்து 3 மாநிலங்களிலும் மோடி வெற்றி பெற்றார். அந்த 3 மாநிலங்களிலும் மக்களவையில் வெற்றி, சட்டமன்றத்தில் வெற்றி என்று இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சி செயலிழந்து கோஷ்டி முதல்வரால் பரிதவிச்சு களத்தில் இல்லாமல் ஃபைட் பண்ண முடியாமல் களத்தில் விழி பிதுங்கி நிற்கிறது காங்கிரஸ் கட்சி. ஆனால் இங்க தமிழ் மண்ணில் சில பேர் அங்க போயிட்டு வந்தோம், இங்க போயிட்டு வந்தோம், ஸ்டாலினுக்கு ரிப்போர்ட் கொடுத்தோம், அங்க ரிப்போர்ட் கொடுத்தோம், அங்க ரிப்போர்ட் கொடுத்தோம், இங்க சீட்டு குறையுது, அங்க சீட்டு குறையுது. அப்ப அந்த 3 ஸ்டேட்லயும் காங்கிரஸ் ஃபைட்டே இல்லை. போலிங் குறையும், பிஜேபிக்கு லீடிங் கூடும். ஏன்னா பாஜக ஓட்டு வந்துடும், காங்கிரஸ் ஓட்டு போலிங்ல குறையும், அப்ப பிஜேபிக்கு லீடிங் கூடும். ஏன் பார்லிமெண்ட்லயும் தோத்தாச்சு, அசம்பிளியும் தோத்தாச்சு. என்னமோ பார்லிமெண்ட்ல மோடி எடுத்து நம்ம ஜெயிக்கிற முடியுமா? நம்மளே கோஷ்டி முதல்ல முட்டி மண்டை உடஞ்சு கிடக்குறோம், என்ன ஆக போமோன்னு காங்கிரஸ் காரங்களாம் மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர்ல இருக்கலாம். சரி, நம்ம பிராக்டிகலா பேசக்கூடியவங்க ராஜஸ்தான்ல ஹனுமன் பெனிவால் மாறினதும் அந்த வனவாசி கட்சி இதுலயும் 2-3 சீட்ல ஃபைட் இருக்கலாம். அதுவும் மோடி பிரதமர்ங்கிறதுக்குள்ள அது சுனாமியா பெரிய லெவல்ல வரும்போது அதையும் தாண்டி போயிடும். என்றாலும் 3 சீட்டுக்குள்ள ராஜஸ்தான்ல ஃபைட் இருக்கலாங்கிறத மட்டும் நம்ம சொல்றோம். சத்தீஸ்கர்லயும் பூபேஷ் பாகேல் அவரை நம்பி 1-2 சீட்ல ஃபைட் இருக்கலாம். என்றாலும் இந்த ஸ்டேட்டு பழைய வெற்றி, இந்த ஸ்டேட்டுகள்ல மோடிக்கு உறுதி.
3-2 வந்தாலும் பழைய வெற்றி இல்லை, பழைய வெற்றியில் 0 வைக்கிறாங்க. அவர் இழக்கிறது ஒண்ணுமே இல்லை காங்கிரஸுக்குன்ற மாதிரி இருக்காங்க. காங்கிரஸ் இதுக்கு கம்மியா போக முடியாது. நான் வந்து இவங்க வந்து
வெற்றி பெறணும்னு சொல்லுவாங்க, போட்டி இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ நீங்க சூரத்திலையும் இந்தூர்னு நினைக்கிறேன், அவங்க போட்டி இல்லாம போயிட்டாங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி குஜராத்ல இவர் என்ன சொல்றாரு, அமித்ஷா போலிங் குறவுங்கிறார். போலிங் குறவுன்னா எங்களுக்கு தான் வெற்றிங்கிறார். ஏன்னா எங்க ஆட்கள் RSS காரங்க எல்லாமே காரியகர்த்தாக்கள் எல்லாம் வந்து இந்துத்துவ ஓட்டுகளை அவங்க வந்து போட்டுருவான். காங்கிரஸ்காரங்க தான் மன வலிமையில வந்து கோலாகலமா இருக்கிறாங்க. குஜராத் 4 ஸ்டேட் சொல்லிட்டானா, யூபியில அன்னைக்கு பெரிய அலையன்ஸ் இருந்தது. இன்னைக்கு மாயாவதி வெளியேறிட்டாங்க. ஆல்ரெடி பாஜக கூட வந்துட்டாங்க, ஜாட் பார்ட்டி. அகிலேஷ் யாதவும் காங்கிரஸ் சேர்த்துருக்காங்க. இது ஒரு பொருத்தா கூட்டணியா தான் இருக்கும்.
முலாயம் சிங் யாதவ் 2019 பாராளுமன்றத்தில் சோனியா முன்னாடி நீங்கள் பிரதமராக வருவதற்கு வாழ்த்துக்கள் என்று நேதாஜி முலாயம் சிங் யாதவ் சொன்னார் என்றால் காங்கிரஸ் எவ்வளவுக்கு எவ்வளவு வஞ்சித்த கட்சி, சமாஜ்வாடி கட்சியை, பிற்படுத்தப்பட்டவர்களை வஞ்சித்த கட்சி, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு எதிராக ஜாதி அலையன்ஸ் போட்டு நின்ன கட்சி. அங்க இருப்பவர்களுக்கும் சமாஜ்வாடி பார்ட்டிக்கும் கெமிஸ்ட்ரி இருக்குமா? கஷ்டம்தான். அரித்மெட்டிக் இல்லவே இல்லை. மிஞ்சி போனா அவங்களால வந்து 34, 35% வாக்குகளுக்கு மேல சமாஜ்வாடி காங்கிரஸ் அலையன்ஸ் எடுக்க முடியாது. யோகி 44 எடுத்தாருன்னா மோடி வந்து 54 எடுக்கக்கூடிய அளவுக்கு கண்டிப்பா 50 தாண்டி மோடி உயிர்கள் எடுப்பாரு. குறிச்சு வச்சிருங்க. அடுத்தால பீகார்லயும் காங்கிரஸ் கட்சியில உள்ளவங்களுக்கும் தேஜஸ்வி யாதவுக்கும் உள்ள ஏழாம் பொருத்தம் என்னன்னா, காங்கிரஸுக்கு அதிக சீட்டு கொடுத்துதான் ஆட்சிக்கு வராம போனவர் தேஜஸ்வி யாதவ்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது மக்களவை தேர்தல். அந்த காங்கிரஸ் வச்சுக்கிட்டு அந்த மக்களவை தேர்தலில் மோடிக்கு எதிராக என்ன பண்ண முடியும்? உபேந்திர குஷ்வாவோட கோடி கம்யூனிட்டி பேஸ்ட் பார்ட்டி கூட்டணியில வந்துச்சு, மாஞ்சி பார்ட்டி கூட்டணியில வந்துச்சு. ஏற்கனவே இருக்க கூட்டணி அப்படியே இருக்குது. நிதிஷ்குமார் இந்தியாவின் முகமாக கருதப்பட்டவரும் மோடி தான் ஜெயிப்பாருன்னு கூட்டணிக்கு வந்துட்டாப்ல. ரெண்டு பெரிய ஸ்டேட்லயும் எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்து ஜார்க்கண்ட், எங்கேயும் வந்து கூட்டணி பலத்தை மோடி ஏத்திட்டாரு. ஓகே, ஹேமந்த் சோரன் கைது, ஒன்று ரெண்டு இடங்கள்ல சில போட்டியை கொடுக்கலாம், ஒரு இதை கொடுக்கலாம். அதை நம்ம மறுத்துட்டு பேச வேண்டிய அவசியம் இல்லை. டெல்லி ஆம் ஆத்மி இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் ராகுல் காந்தியை அடிச்சு தூக்கிட்டு மேல போயிட்டாரு. ராகுல் காந்தி அடிச்சு தூக்கிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் ஹைலைட் ஆயிட்டாரு. ராகுல் காந்திக்கும் சோனியா குடும்பத்துக்கும் எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இவ்வளவு பாப்புலாரிட்டியும் இவ்வளவு இதுவும் வர்றதும். பட் காங்கிரஸ்காரங்க வந்து ஊழலுக்கு எதிராக நாங்க அரவிந்த் கெஜ்ரிவால் ஊழல்வாதிதான்னு சரண்ஜித் சன்னி பஞ்சாப்ல சொல்றாரு. டெல்லியில அரவிந்தர் லவ்லி சிங் சொல்லிட்டு பாஜக வந்துட்டாரு, அவங்களோட தேர்தல் பொறுப்பாளர் வந்துட்டாரு. இதுவும் அரித்மெட்டிக் இல்ல, பொருந்தா கூட்டணியா தான் இருக்கும். என்றாலும் சாந்தினி சௌக்கில் மட்டும் ஒரு போட்டியை கொடுப்பாங்கன்னு எடுத்துக்குவோம். அடுத்து ஹரியானா. ஹரியானா வந்து பலமுனை போட்டி இருக்குது. ஜாட் பார்ட்டிஸ் மூணா போகுது. நான் ஜாட்ஸும் பிஜேபிக்கு ஃபுல்லா கன்சாலிடேட் ஆவாங்க. ஸோ அங்கே 10 தொகுதியில 8 9 தொகுதியெல்லாம் வந்துருவாங்க. ரோட்டக்கெல்லாம் கொஞ்சம் சீட்லாம் வந்தாங்க. இப்போ ரோட்டக்லையும் குருஷேத்ராவிலையும் ஒரு ஃபைட் இருக்குன்னு நான் கருதுறேன். ஸோ என்ன ரூபத்தில் எடுத்து பார்த்தாலும் இந்தி பல்ட்டுக்குள்ள காங்கிரஸ் கட்சி எல்லாம் செயலிழந்து போய் கிடக்கு. Uttarakhand upper caste area, Himachal upper caste area. பார்லிமெண்ட்ல மோடிக்கு காங்கிரஸ் இணையா நின்றுவிடுமா? ரொம்ப ஒரு சிரமமான இடமெல்லாம் இருக்கும். 58% ஹரியானாவில் மோடி தலைமைக்கு எடுக்கும்போது 28% தான் காங்கிரஸுக்கு வந்தது. சரி, தெலுங்கானா வாங்க. 7 14 ஆக்கின பிறகு பார்லிமெண்ட்ல 19 எடுத்தது, 14 அசம்பிளியில் வந்த பிறகு 28க்கு மேல பார்லிமெண்ட்ல மோடி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 4 சீட்டு 6 7 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலர் வேணும்னே சொல்றாங்க, 6 7 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆந்திரா நாயுடு சிம்பதி இருக்குது. பவன் கல்யாண் காபு கூட்டணிக்கு வந்திருக்காரு. மோடி பிரதமருங்கிறது இருக்கு. அதுல வெள்ளமா அப்பர் காஸ்ட் போட்டு இருக்குது. 25 சீட்ல 15 சீட்டெல்லாம் அங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அங்க பல மடாதிபதிகள் எல்லாம் ராமகிருஷ்ணா மடத்துல இருந்து பல மடாதிபதிகள் எல்லாம் வெஸ்ட் பெங்கால்ல திடீர்னு இறங்கிட்டாங்க பாஜகவுக்கு ஆதரவா. அப்படியே 2 18 ஆனது 18க்கு மேல அப்படியே ஏறி போகுது. பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதம் இருக்கியா ஒரியா இல்லைன்னு கேட்கிறாரு நம்ம விஜய் ஜனதா சிஎம் நவீன் பட்நாயக், ஒரிசாக்காரர். தமிழ்நாட்டிலும் சீமான் கேட்கிறாரு, புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி மூச்சுவிடுறதுக்கு இல்லாம கிடையாது. எப்பா சவுக்கு சங்கர்கிட்ட கேட்டேன், ஒரு ஜெயில இருக்காரு, அவரை விட்டுருங்க. இன்னும் எடப்பாடிக்கு ஆதரவா நிறைய பேர் திராவிட இயக்க திராவிட புலிகள், போலி திராவிடர்கள், எடப்பாடிக்கு ஆதரவான போலி திராவிடர்களே, அடா போலி திராவிடர்களே, அடா போலி திராவிடர்களே, பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதம் இருக்கு, தமிழ் யாரும் இல்லைன்னு சீமான் கேட்கிறாரு. புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி எங்கேயாவது கேட்டார் ஐயா? ஒரியா சிஎம் வந்து கேட்கிறாரு, நவீன் பட்நாயக்கு கேட்கிறாரு. இதுதான் பிராமணர்களை வெஸ்ட் பெங்கால்ல தெளிவா மோடிக்கு ஆதரவாட்டு ஆக்கி 18 28 ஆட்டு சட்டமன்றத்துல வேணா வந்தா பாத்துக்கலாம், பாராளுமன்றத்துல மோடிக்கு போடணும்னு பிராமணர்கள் முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மோடிக்கு அந்த பர்சன்டேஜ் எங்கேயோ போயிருக்கும். அவர்களும் சட்டமன்றத்துல அகிலேஷையும் தேஜஸையும் பார்த்துக்கலாம், இது பாராளுமன்ற மோடிக்கு போட்டுக்கலாம்னு ஒரு முடிவை எடுத்துட்டாங்கன்னா கம்பேரிட்டிவ் இல்லாம மேல போயிடுவாரு. தென் மகாராஷ்டிரா மட்டும் கொஞ்சம் சின்ன பிரச்சனைகள் இருக்கு. உத்தவ் தாக்கரே வெளியேறினது ஒரு பாதிப்பு இருக்குன்னு நான் கருதுறேன். ஏன்னா ஒரு லீடர். ஆக உத்தவ் தாக்கரே மகாராஷ்டிராவில் வெளியேறின மாதிரி எங்கேயாவது எந்த ஸ்டேட்லயாவது மோடிக்கு பிரச்சனை இருக்கா? பஞ்சாப்ல இருக்கு இல்லாத இடம். தமிழ்நாட்டுல எடப்பாடி போயிட்டாரு, நம்ம இருக்கும் போதும் ரொம்ப சீட்டு வந்துட்டு அவர் போனதுனால பெருசா பாதிக்கிறதுக்கு ஸோ ஒண்ணும் இல்லை. ஸோ இந்த இடத்துக்குள்ள இந்திரா காந்தி அம்மையாருக்கு எதிராக 77ல சரத் சந்திரசேகர், ஜெகஜீவன் ராம், பகுகுணா, நந்தினி சத்பதி, மோகன் தாரியா, இப்படி பல தலைவர்கள் எமர்ஜென்சி வைத்து வெளியேறினாங்க. ராஜீவ்காந்திக்கு எதிராக 89ல VP Singh, Arif Mohammed Khan, Mufti Mohammed Sayeed, Ramdhan, இப்படி பல தலைவர்கள் வந்து வெளியேறினாங்க. இதெல்லாம் பாதிப்பை கொடுத்தது. ஏன் வாஜ்பாய்க்கு எதிராக 2004 பற்றி பேசுறவங்க, 2004 பற்றி பேசுறவங்க எல்லாம் கேட்டுங்கப்பா. வாஜ்பாய்க்கு எதிராக கலைஞர், டாக்டர் ஐயா, அண்ணன் வைகோ எல்லாரும் வெளியேறினாங்க. தமிழ்நாட்டுல சீட்டு போச்சு. வாஜ்பாய்க்கு எதிராக சந்திரசேகர் ராவ் தெலுங்கானா அப்படியே வெளியேறி போய் சோனியா காந்தி அம்மையார்கிட்ட அன்னைக்கு ஒன்னா இருந்தாங்க, கூட்டணி வச்சாங்க, அப்படியே ஆந்திரா போச்சு. ராம்விலாஸ் பாஸ்வான் குஜராத் பிரச்சனையை சொல்லி அப்படியே வெளியேறி சோனியா காந்தி அம்மையாரோட காங்கிரஸோட கூட்டணி போயிட்டாரு. அப்படியே பீகார் போச்சு. 3 பேரையும் மேல போச்சா. 4 சீட்டு உள்ள இமாச்சல் பிரதேசல இமாச்சல் காங்கிரஸ் என்ன சுக்ராம் என்டிஏக்குள்ள இருந்தார், அவர் கட்சியை கலைச்சிக்கிட்டு காங்கிரஸ்லேயே போய் சேர்ந்துட்டாரு. 4 சீட்டு அது போச்சா. இதுவும் கூட்டணி அரசியல்ல சோனியா காந்திக்கு எதிராக போன சரத்பவார் வந்து தனியா போய் தோத்த பிறகு ஒன்னா சேர்ந்து மகாராஷ்டிராவில சந்திச்சாங்க, கூடுதலா சீட் எடுத்துட்டாங்க. இது 2004 என்டிஏவோட நிலைமை. இப்ப என்டிஏ விட்டு எடப்பாடி போயிருக்கிறாரு. இல்லாத சீட்டு புரட்சி தமிழர் போட்டு அவரு பாராளுமன்றத்துல சமஸ்கிருதம் இருக்கிறது கூட சொல்ல முடியாத புரட்சி தமிழர் போட்டு போட்டு ஒன்றும் பாதிப்பு இல்லை. அகாலிதள் போயிருக்காங்க. அவங்க ஒன்றரை சீட்டு ஜெயித்தா கூட மோடி பக்கம் தான் வருவாங்க. என்னாலும் அங்கேயும் பெரிய வெற்றி பெற்ற மாநிலம் அல்ல. இதை தாண்டி நீங்க வெற்றி பெற்ற எந்த மாநிலத்துல பாதிப்புன்னா ஒரு உத்தவ் தாக்கரே மட்டும்தான். அன்னைக்கு வாஜ்பாய்க்கு கூட உள்கட்சி அரசியல்ல கல்யாண் சிங்கை நீக்கினதுல யூபி பாதிச்சுட்டு, இது மதன்லால் குரானா டெல்லி பாதிச்சிருச்சு. குஜராத் மேட்ரு அந்த கேசுபாய் பட்டேல், சங்கர் சிங் வகாலே அது ஒரு 5 சீட்டு பாதிச்சிச்சு. ஆனா கர்நாடகாவிலையும் மத்திய பிரதேசத்திலையும் வாஜ்பாய் ஏறி தான் வந்தாரு. பாதிச்சதுக்கு இதுதான் காரணம். இப்படிப்பட்ட ஒரு பாதிப்புங்கிறது மோடிக்கு மகாராஷ்டிராவில் மட்டும்தான் இருக்குது. மிகப்பெரிய டிஃபரன்ஸ்ல இருக்கிறாரு, மிகப்பெரிய வெற்றியை பெறுவார். தமிழ்நாட்டுல ஒரு சிலர் வந்து இந்த ஊர்காரன் கை தட்டுறதுக்கு கலர் கலரா ரீல் விட்டுட்டு இருக்கான், விடுங்க விடுங்க விட்டுட்டே இருங்க. நாலாம் தேதி ரிசல்ட்ல பாருங்க. இந்திய அரசியல்ல ஒரு கட்சி விடும்போது என்னென்னலாம் பாதிப்பு இருந்தோ அந்த மாதிரிப்பட்ட ஒரு பாதிப்பு வந்து எந்த மாநிலத்திலும் மோடிக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டேன். மகாராஷ்டிரா தவிர வேற எந்த மாநிலத்திலும் இல்லைங்கிறதான் உண்மை. அதே வேளையில கர்நாடகாவில் தேவகவுடா ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரி பல மாநிலங்கள்ல ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கிறாரு மோடின்னு சொல்லும்போது மோடி மூன்றாவது முறை மிகப்பெரிய வெற்றியை பெறுவார். இது நேருவின் சாதனையோட பெரியது. தந்தை பெரியாரின் உண்மையான வாரிசுகள் அந்த வெற்றிக்கு பிறகு பேசுவாங்க. இங்க யாரு பெரியாருக்கு வாரிசு இருக்காங்க? எல்லாம் போலிகளும் ஃபேக் ஃபெல்லோஸ். என்ன செய்ய முடியும்? அவங்களுக்கு அறிவு இருக்கா, நாலேஜ் இருக்கா, நாட்டுல என்ன நடக்குங்கிறது தெரியுதா? புரியல. இப்படிதான் இருப்பாங்க. சரி விடுங்க, மோடி மூணாவது முறை வெற்றி பெறுவாரு. நம்ம துணிஞ்சு நின்று மோடிக்காக அந்த வெற்றியை இப்பவே பறைசாற்றுவோம். வெற்றி பெற்ற பிறகும் மோடிக்கு வெற்றியை வந்து ஃபார் the பீப்புள்ல வந்து நான் பேசுறேன். நன்றி, வணக்கம்.